அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் இயல் 1 உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே உள்ள விரிவானம் அப்படிங்கிற பகுதியில் உள்ள தம்பி நெல்லையப்பருக்கு பாரதியார் எழுதிய கடிதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடிதத்தை பாரதியார் புதுச்சேரியிலிருந்து நெல்லையப்பருக்கு ஜூலை 19ஆம் தேதி 1915வது வருஷம் எழுதியிருக்காரு. அடுத்து பாருங்க, நம்மிலும் மெலியாருக்கு நாம் இறங்கி அவர்களை நமக்கு நிகராகச் செய்துவிட வேண்டுமென்று பாடுபடுதலே நாம் வலிமை பெறுவதற்கு வழியாகும் அப்படின்னு பாரதியார் நெல்லையப்பருக்கு சொல்கிறாரு. இந்த லைனை குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தமிழ் தமிழ் என்று எப்போதும் தமிழை வளர்ப்பதே கடமையாக கொள்க. ஆனால் புதிய செய்தி, புதிய புதிய யோசனை, புதிய புதிய உண்மை, புதிய புதிய இன்பம் தமிழில் ஏறிக்கொண்டே போக வேண்டும். இந்த வரியை பாரதியார் தன்னோட கடிதத்து மூலமாக நெல்லையப்பருக்கு பதிவு பண்ணுறாரு. இதையும் குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தம்பி தமிழ்நாடு வாழ்க என்றெழுது, தமிழ்நாட்டில் நோய்கள் தீர்க என்றெழுது, தமிழ்நாட்டில் வீதி தோறும் தமிழ் பள்ளி கூடங்கள் மலிக என்றெழுது, அந்த தமிழ் பள்ளி கூடங்களிலே நவீன கலைகளெல்லாம் பயிற்சி பெற்று வளர்க என்றெழுது, ஆணும் பெண்ணும் ஓர் உயிரின் இரண்டு தலைகள் என்றெழுது, அவை ஒன்றிலொன்று தாழ்வில்லை என்றெழுது அப்படின்னு பாரதியார் தம்பி நெல்லையப்பருக்கு தன்னோட கடிதத்து வாயிலாக பதிவு பண்ணுறாரு. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பெண்ணை தாழ்மை செய்தோன் கண்ணை குத்தி கொண்டான் என்றெழுது, பெண்ணை அடைத்தவன் கண்ணை அடைத்தான் என்றெழுது, சங்கீதம், சிற்பம், யந்திர நூல், பூமி நூல், வானநூல், இயற்கை நூலின் 1000 கிளைகள் இவை தமிழ்நாட்டிலே மலிந்திடுக என்று முழங்கு அப்படின்னு பாரதியார் தன்னோட கடிதத்தின் வாயிலாக தம்பி நெல்லையப்பர்கிட்ட பதிவு பண்ணுறாரு. அடுத்து பாருங்க, தெரிந்து கொள்வோம். எட்டயபுர மன்னர்களோட பரம்பரை வரலாறு பற்றி கூறும் நூல் என்ன அப்படின்னா வம்சமணி தீபிகை. இந்த நூலை கவி கேசரி சாமி தீட்சிதர் அப்படிங்கிறவர் 1879 வெளியிட்டார். இந்த நூலை திருத்தி எழுத ஆசைப்பட்ட பாரதி அப்பா ஆட்சி செஞ்ச வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு 6/8/1919 ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தில் பாரதி என்ன எழுதியிருந்தாருன்னா, இந்த நூலில் பலவிதமான குற்றங்கள் இருக்குது, அதை நீக்கி இனிய தமிழ்நடையில் நான் எழுதித்தாரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் கடைசி வரைக்கும் பாரதியோட ஆசை நிறைவேறலை. வம்சமணி தீபிகை நூலின் மூல வடிவம் இளசைமணி அப்படிங்கிறவரால் 2008வது வருஷம் எந்தவித திருத்தமும் செய்யாமல் மறுபதிப்பாக அப்படியே வெளியிடப்பட்டது. அடுத்து பாருங்க, எட்டயபுர ஜமீனுக்கு பாரதி எழுதிய கவிதை கடிதம்.
ஐயனின் அருளை அருங்கதி என்ன உய்ய இவன் வந்துற்று என் தந்தையார் என்னையும் புறமொழி கற்க வென்றியம்புவர் என்னையான் செய்குவ தின்றமிழ் கற்பினோ பின்னை ஒருவரும் பேணார் ஆதலின் கன்னையான் அம்மொழி கற்கத் துணிந்தனன் எனினும் கைப்பொருள் அற்றான் கற்பதெவ்வகை. இதில் முக்கியமான பாயிண்ட்டு கைப்பொருள் அற்றான் கற்பதெவ்வகை, இதை குறித்து வச்சுக்கோங்க. அடுத்த தலைப்பு பாருங்க, நூல்வழி. மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய இக்கடிதம் ரா. அ. பத்மநாபன் பதிப்பித்த பாரதி கடிதங்கள் என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கிறது. இதை குறிச்சுக்கோங்க. அடுத்து பாரதியாரை விட 7 ஆண்டு இளையவரான பரளி சு. நெல்லையப்பரை பாரதி தன்னுடைய அருமை தம்பியாக கருதி அன்பு காட்டி வந்தார். இதையும் குறித்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து பாருங்க, தெரியுமா பரளி சு. நெல்லையப்பர் அவரோட பன்முகத்தன்மைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் விடுதலை போராட்ட வீரர், கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், இதழாளர், பதிப்பாளர். அடுத்து பாருங்க, பரளி சு. நெல்லையப்பர் பாரதியோட கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசு பாட்டு இந்த நூல்களெல்லாம் பதிப்பிச்சிருக்காரு. அடுத்து பாருங்க, பரளி சு. நெல்லையப்பரோட படைப்புகள். இவர் நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி இந்த கவிதை நூல்களை எழுதியிருக்காரு. அப்புறம் வ.உ. சிதம்பரனாரோட வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்காரு. அடுத்து பாருங்க, பரளி சு. நெல்லையப்பர் பாரதி நடத்திய சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் துணையாசிரியராக இருந்திருக்காரு. அப்புறம் லோகோபகாரி, தேசபக்தன் ஆகிய இதழ்களில் துணையாசிரியராகவும் பின்னாடி ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காரு. காணொளியில் நான் சொல்லியிருக்கிற அனைத்துமே முக்கியமான வரிகள். இதை குறித்து வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஒரு நோட் போட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பகுதியிலிருந்து போட்டித் தேர்வுக்கு கட்டாயமாக ஒரு வினா கேட்பாங்க. அதனால் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்களது நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. நம்ம ThinnaiKalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.